அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் புளி இல்லாமல் ஒரு எலுமிச்சையை பயன்படுத்தி எப்படி ரசம் செய்கிறது உடனடியாக அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நான் ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறேன், ஒரு தக்காளி எடுத்திருக்கிறேன், ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கிறேன். இதுக்கு வந்து நான் ரசப்பொடி தயார் பண்ணுறதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதைகள், அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கிறேன். உங்கள்கிட்ட இன்ஸ்டன்ட் பொடி இருந்ததுன்னா அதை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நான் வந்து இப்போ வறுத்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி செய்ய போகிறேன். வெறும் வாணலை அடுப்பில் வச்சு சூடு ஏறினதும் இப்போ இந்த எடுத்து வச்சுருக்கிற பொருட்களை நல்லா சிவக்காக வறுத்து எடுத்துக்கிறேன். ரொம்ப தீஞ்சிடக்கூடாது, மிதமான தீயில் தான் வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். இதை பாருங்கள், வறுத்து எடுத்துக்கிட்டேன். இதை இப்போ பொடி பண்ணிக்கிறோம். மிக்சிலேயோ இல்லை ஆட்டுக்கல்லையோ பொடி பண்ணிக்கலாம். இப்போ தாளிப்புக்கு ஒரு வாணலில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். கடுகும் ஜீரகமும் சேர்த்து தாளிச்சிக்கிறேன். ரசம் கொதித்த பிறகு கூட நீங்கள் நெய்யில் கடுகு ஜீரகம் தாளிக்கலாம். அது உங்களோட நெய் பிடிக்கும்னா உங்களோட விருப்பத்தை பொறுத்து அது. இப்போ தாளித்து எடுத்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் பச்சை மிளகாயை சேர்த்து வதக்கிக்கிறேன். அது கூட வந்து கட் பண்ண சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்து வதக்கிக்கிறேன். இது எல்லாமே வந்து மிதமான தீயில் தான். தக்காளி எதுக்கு வதக்குறோன்னா, இப்போ வர்ற தக்காளியிலலாம் தோல் ரொம்ப திக்காக இருக்கும். கொஞ்சம் நல்லா குழைவாக இருந்ததுன்னா டேஸ்ட் நல்லா இருக்குன்றதுக்காக லேசாக தான் வதக்குறேன். லேசாக வதக்கி தோல் கொஞ்சம் வதங்க ஆரம்பித்ததும் போதும், சரியான பதம் அது. தோல் வதங்கினதும் அதில் வந்து இப்போ நான் ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது வந்து உங்களோட இப்போ புளி எதுவும் கிடையாது, வெறும் தண்ணி மட்டும்தான் சேர்க்குறேன். இந்த தண்ணி சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் தேவையான உப்பும் சேர்த்து கொதிக்க வைக்கிறோம். தக்காளி சுவை உங்களுக்கு பிடிக்கும்னாக்கா இந்த தக்காளியை வந்து கையாலேயே பிசைஞ்சு விட்டு கூட நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா ஜூஸ் இறங்குற அளவுக்கு வச்சுக்கலாம். ஆனால் நான் எலுமிச்சம்பழத்தை பயன்படுத்தி செய்கிறதால கட் பண்ணி மட்டும் நான் பீசஸாக போட்டிருக்கிறேன். இதை வந்து நல்லா கொதிக்கணும். கொதித்து தக்காளி வந்து வெந்ததும் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற தூளை வந்து இப்போ இந்த ரசம் கொதிச்சிட்ருக்க ரசத்தில் சேர்த்துடணும். இந்த ரசப்பொடி சேர்த்து பொங்குனதுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இது ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது, கொதிச்சதுன்னா சுவை மாறி போயிடும். அவ்வளவுதான், ரசம் ரெடி. இது எலுமிச்சம்பழம் எந்த ஸ்டேஜில் சேர்க்கணுன்னாக்க இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டு அதில் வந்து நம்ம ஏற்கனவே வெந்த பருப்பு கொஞ்சமாக எடுத்து தண்ணி சேர்த்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த பருப்பு தண்ணியை வந்து இந்த ரசத்தில் கொதித்த ரசத்தில் சேர்த்துடணும். அதுக்கு பிறகு கொஞ்சம் ஆறின பிறகு தான் எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விடணும். நடுவில் வந்து இப்போது கருவேப்பிலை கொத்தமல்லி தழைகள் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை கார்னிஷ் பண்ணுறதுக்காக சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு இப்போ ஒரு மு எலுமிச்சம்பழத்தை ஃபுல்லாக இப்போ ரெண்டு முடியும் நான் பிழிஞ்சு விட்டுறேன். இது வந்து சூட்டில் பிழியக்கூடாது. எலுமிச்சம்பழம் பிழிஞ்ச பிறகு அடுப்பில் வச்சு சூடு பண்ணுறதோ கொதிக்க வைக்கிறதோ கூடாது.
எலுமிச்சை ரசத்தில் முக்கியமாக நம்ம கவனத்தில் எடுத்துக்க வேண்டியது இந்த எலுமிச்சை சாறை சேர்க்குற விஷயந்தான். சேர்த்த பிறகு சூடு பண்ணவோ இல்லை ரசம் மீந்த ரசத்தை சூடு பண்ணி சாப்பிடவோ கூடாது. அடுப்பில் வச்சு மறுபடியும் சூடு பண்ணும்பொழுது கசப்புத்தன்மை ஏறும். அவ்வளோதான், சுவையான ரசம் ரெடி. இது சூடான சாதத்தில் சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாக இருக்கும். எலுமிச்சம்பழத்தை ராஜக்கனின்னு கூட சொல்லுவோம். நம்முடைய அழகு ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு தினசரி உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவே அவசியம். இந்த ரசத்தை சூப் மாதிரி கூட அப்படியே குடிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.